உங்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவது வெறும் ரூபாய்க்காக பிறரிடம் கையேந்தி நின்றிருக்கிறீர்களா? உங்கள் பாக்கெட் காலியாக இருந்த காரணத்திற்காக உங்களுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு பொருளை வாங்க முடியாமல் தலைகுனிந்து நின்றிருக்கிறீர்களா? அல்லது உங்கள் பிள்ளையின் ஆசையை நிறைவேற்ற முடியாமல் அடுத்த மாதம் பார்க்கலாம் என்று பொய் சொல்லியிருக்கிறீர்களா? அந்த தருணத்தில் உங்கள் இதயம் ஒரு கணம் துடிப்பதை நிறுத்தியிருக்கும். உலகம் உங்களை பார்க்கவில்லை, உங்கள் பணப்பையை தான் பார்க்கிறது. சாணக்கியர் சொல்கிறார், பணம் இல்லாதவன் ஒரு நடைப்பிணம். அவன் உயிரோடு இருந்தாலும் உலகம் அவனை சுடுகாடாகத்தான் பார்க்கும். ஆனால் இதே சாணக்கியர்தான் ஒரு பிச்சை பாத்திரத்தோடு தெருவில் நின்றார். அவமானப்படுத்தப்பட்டார். ஆனால் அவர் அழுதாரா? இல்லை. அவர் ஒரு சபதம் செய்தார். இன்று என்னிடம் பணம் இல்லை, ஆனால் அதை உருவாக்கும் அறிவு இருக்கிறது. பலர் கேட்கிறார்கள், ஏன் கடவுள் என்னை பணக்காரனாக படைக்கவில்லை? சாணக்கியர் இதற்கு சிரிக்கிறார். கடவுள் யாருக்கும் செல்வத்தை நேரடியாக தருவதில்லை, அதற்கான வாய்ப்புகளைத்தான் தருகிறார். நீங்கள் ஒரு மாதம் ஒரு லட்சம் ரூபாய் சம்பாதிக்க ஆசைப்படுகிறீர்கள் என்றால் உங்கள் மூளை அந்த ஒரு லட்சம் ரூபாய்க்கான வேலையை செய்ய தயாரா? ஒரு பாத்திரத்தின் அளவு என்னவோ அவ்வளவுதான், அதிலே நீரை நிரப்ப முடியும். உங்கள் தகுதி எனும் பாத்திரம் சிறியதாக இருந்தால் அதில் அதிர்ஷ்டவசமாக ஒரு கோடி ரூபாய் கொட்டினாலும் அது வழிந்து ஓடிவிடும். அதனால் தான் லாட்டரி அடித்தவர்கள் மீண்டும் ஏழையாகிறார்கள். சாணக்கியர் சந்திரகுப்தனை பார்த்தபோது அவன் ஒரு சாதாரண சிறுவன். ஆனால் அவனுக்குள் ஒரு பேரரசனின் தகுதியை வளர்க்க சாணக்கியர் ஏழு ஆண்டுகள் எடுத்துக்கொண்டார். வாள்வீச்சு, வில்வித்தை மட்டுமல்ல, ஒரு தேசத்தின் ஒவ்வொரு நாணயத்தையும் எப்படி கணக்கிடுவது என்ற அறிவை ஊட்டி வளர்த்தார். நீங்கள் இன்று ஒரு வேலையில் இருந்தால் அந்த வேலையில் நீங்கள்தான் சிறந்தவர், the best என்று சொல்லும் அளவுக்கு தகுதி பெற்றுவிட்டீர்களா? அப்படி இல்லை என்றால் பணம் உங்களை தேடி வராது. முதலில் உங்கள் திறமையை தீட்டுங்கள். உலகம் உங்களுக்கு விலையை நிர்ணயிக்கும். சாணக்கியர் அர்த்த சாஸ்திரத்தில் ஒரு ரகசியத்தை சொல்கிறார். சோம்பேறியிடம் இருக்கும் அறிவு துருப்பிடித்த வாள் போன்றது. பலரிடம் ஐடியாக்கள், ஐடியாஸ் கோடிக்கணக்கில் இருக்கும். ஆனால் அதை செயல்படுத்தும் வேகம் இருக்காது. சூரியன் உதிப்பதற்கு முன் எழுந்து தன் இலக்கை நோக்கி ஓடாத ஒருவனிடம் செல்வம் தங்குவதே இல்லை. ஏன் தெரியுமா? காலம் என்பதுதான் உண்மையான பணம். ஒரு நாளைக்கு நீங்கள் செலவழிக்கும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் எத்தனை மணி நேரத்தை சுய முன்னேற்றத்திற்காக செலவிடுகிறீர்கள்? சாணக்கியர் தன் சீடர்களை நள்ளிரவில் கூட தயார் நிலையில் வைத்திருப்பார். எதிரி எப்போது வேண்டுமானாலும் தாக்கலாம், வாய்ப்பு எப்போது வேண்டுமானாலும் கதவை தட்டலாம் என்பார். உங்கள் சோம்பலை நீங்கள் கொல்லாத வரை வறுமை உங்களை விட்டு போகாது. நீங்கள் தூங்கும்போது உங்கள் எதிரி உழைத்துக் கொண்டிருக்கிறான் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அந்த எதிரி உங்களை விட பணக்காரனாக மாறுவதில் ஆச்சரியமேதுமில்லை. ஏழை என்பவன் கையில் பணம் இல்லாதவன் அல்ல, மனதில் நம்பிக்கை இல்லாதவன். சாணக்கியர் ஒரு ஏழை விவசாயியின் கதையை சொல்வார். அந்த விவசாயிக்கு ஒரு புதையல் கிடைத்தது. ஆனால் அவன் என்ன செய்தான் தெரியுமா? அதை மீண்டும் மண்ணில் புதைத்து விட்டான். ஏன்? இவ்வளவு பெரிய செல்வத்தை என்னால் கையாள முடியாது, யாராவது திருடி விடுவார்கள் என்ற பயம் அவனுக்குள் இருந்தது. உங்களுக்கு பெரிய பணம் வர வேண்டுமென்றால் முதலில் உங்கள் மனதை விரிவுபடுத்துங்கள். ஒரு கோடி ரூபாய் உங்கள் கையில் வந்தால் நீங்கள் பதற்றமடையக்கூடாது. அதை எப்படி பெருக்குவது என்று யோசிக்க வேண்டும். சாணக்கியரின் வார்த்தைகளில் சொல்வதானால், சிங்கம் பசித்தாலும் புல்லை தின்னாது. அதுபோல கஷ்டம் வந்தாலும் உங்கள் லட்சியத்தை குறைக்காதீர்கள். பெரிய கனவு காணுங்கள். அந்த கனவை தாங்கும் அளவுக்கு உங்கள் இதயத்தை பெரிதாக்குங்கள். உங்கள் வருமானம் எவ்வளவு என்பது முக்கியமல்ல, மாத இறுதியில் உங்கள் கையில் எவ்வளவு மிச்சம் இருக்கிறது என்பதுதான் உங்கள் பலம். சாணக்கியர் அர்த்த சாஸ்திரத்தில் ஒரு வியக்க வைக்கும் உண்மையை சொல்கிறார். ஒரு பானையில் ஓட்டை இருந்தால் அதில் எவ்வளவுதான் நீரை நிரப்பினாலும் அது ஒருபோதும் நிறையாது. இன்று பலரது வாழ்க்கை இப்படித்தான் இருக்கிறது. சம்பளம் வந்த அடுத்த நிமிடம் இஎம்ஐ, கிரெடிட் கார்டு பில், தேவையற்ற ஆடம்பரங்கள் என பணம் ஓட்டை பானை நீராய் வெளியேறுகிறது. சாணக்கியர் சந்திரகுப்தனை மன்னனாக்கும் முன் ஒரு பாடம் கற்பித்தார். ஒரு அரசன் தன் கஜானாவை தன் உயிரைப் போல காக்க வேண்டும். கஜானா காலியாக இருந்தால் உன் வீரர்கள் உனக்கு துரோகம் செய்வார்கள், உன் குடிமக்கள் உன்னை வெறுப்பார்கள்.
உங்கள் குடும்பத்தின் கஜானா உங்கள் கையில் இருக்கும் சேமிப்புதான். சேமிப்பு இல்லாதவன் தன் எதிர்காலத்தை சூதாட்டத்தில் பணயம் வைக்கிறான். ஒரு தனி மனிதன் தன் வருமானத்தை எப்படி பிரிக்க வேண்டும் என்பதற்கு ஒரு தெளிவான விகிதத்தை சொல்கிறார். அவர் காலத்திலேயே அவர் சொன்ன அந்த சூத்திரம் இன்றும் உலக புகழ்பெற்ற முதலீட்டாளர்களால் பின்பற்றப்படுகிறது. முதல் பகுதி அத்தியாவசியம். உங்கள் வருமானத்தில் ஐம்பது சதவீதம் மட்டுமே உணவு, இருப்பிடம் போன்ற அடிப்படை தேவைகளுக்கு செலவிடப்பட வேண்டும். இரண்டாம் பகுதி முதலீடு. குறைந்தது இருபது சதவீதம் பணத்தை நீங்கள் விதை போல மண்ணில் புதைக்க வேண்டும். அதுதான் எதிர்காலத்தில் விருட்சமாக வளரும் முதலீடு. இன் மூன்றாம் பகுதி பாதுகாப்பு. பதினைந்து சதவீதம் பணம் அவசர காலத்திற்காக ஒரு ரகசிய கஜானாவில் இருக்க வேண்டும். ஆபத்து வரும்போது யாரிடமும் கையேந்த கூடாது. நான்காம் பகுதி தர்மம் மற்றும் இன்பம். மீதமுள்ள பதினைந்து சதவீதம் பணத்தை சமூகத்திற்கு உதவவும் உங்கள் மன மகிழ்ச்சிக்காகவும் செலவிடலாம். வருமானத்திற்கு மிஞ்சி செலவு செய்பவன் தன் கண்களால் தன் கண்களை குத்திக் கொள்வதற்கு சமம் என்கிறார் சாணக்கியர். இன்று நீங்கள் வாங்கும் ஒரு தேவையற்ற ஆடம்பர பொருள் நாளை உங்கள் பிள்ளையின் கல்விக்கோ அல்லது உங்கள் மருத்துவ செலவிற்கோ தடையாக மாறும் என்பதை மறக்காதீர்கள். கடனை பற்றி சாணக்கியர் பேசும்போது ஒரு கொடூரமான எச்சரிக்கையை தருகிறார். கடன், தீ, நோய் இந்த மூன்றையும் சிறிதளவு கூட மிச்சம் வைக்காமல் முழுமையாக அழிக்க வேண்டும். கடன் என்பது ஒரு போதை போன்றது. முதலில் அது உங்களுக்கு வசதியாக தோன்றும், ஆனால் மெல்ல மெல்ல உங்களை அது அடிமையாக்கும். ஒருமுறை நீங்கள் வட்டி வளையத்திற்குள் சிக்கிவிட்டால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நீங்கள் மற்றவனுக்காக உழைக்க வேண்டியிருக்கும். கடன் வாங்கியவன் ஒருபோதும் நிம்மதியாக உறங்க முடியாது என்கிறார் சாணக்கியர். இந்த நவீன உலகில் கிரெடிட் கார்டுகள் உங்களை செலவு செய்ய தூண்டுகின்றன. ஆனால் Chanakya நீதிப்படி உங்களிடம் இல்லாத பணத்தை செலவு செய்வது உங்கள் கௌரவத்திற்கு செய்யும் தற்கொலை.
உங்கள் கடன்களை அடைப்பதையே முதல் போராக கருதுங்கள். ஒவ்வொரு கடனும் உங்கள் சுதந்திரத்தை திருடும் ஒரு விலங்கு. அந்த விலங்குகளை உடைத்து எறியுங்கள். சாணக்கியர் ஒரு மிகச்சிறந்த முதலீட்டாளர். அவர் பணத்தை சும்மா வைத்திருப்பதை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டார். தேங்கி நிற்கும் நீர் அழுகிவிடும், ஓடும் நீர்தான் சுத்தமாக இருக்கும் என்பது அவரது பொன்மொழி. உங்கள் பணம் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். அதாவது அது லாபத்தை தரும் இடத்தில் இருக்க வேண்டும். நிலம், தங்கம் அல்லது நேர்மையான வியாபாரம், இதில் உங்கள் பணத்தை முதலீடு செய்யுங்கள். ஆனால் ஒரு எச்சரிக்கை, தெரியாத தொழிலில் முதலீடு செய்பவன் இருட்டில் கையை விடுவதற்கு சமம். மற்றவர்கள் சம்பாதிக்கிறார்கள் என்பதற்காக ஒரு தொழிலில் இறங்காதீர்கள். அந்த தொழிலை பற்றி முழுமையாக கற்றுக்கொண்ட பிறகு சாணக்கியரைப் போல ஒரு திட்டத்துடன் களமிறங்குங்கள். உங்கள் பணம் உங்களுக்காக உழைக்கத் தொடங்கும். அந்த நாள்தான் நீங்கள் நிதி சுதந்திரமடையும் நாள். பணத்தை சம்பாதிப்பதை விட அதை மேலாண்மை செய்வதில்தான் ஒருவனின் புத்திசாலித்தனம் அடங்கியிருக்கிறது. நீங்கள் ஒரு சாதாரண ஊழியராக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு நிறுவனத்தின் முதலாளியாக இருந்தாலும் சரி, இந்த சாணக்கிய விதிகளை பின்பற்றினால் உங்கள் கஜானா ஒருபோதும் காலியாகாது. ஆனால் பணம் மட்டும் இருந்தால் போதுமா? அந்த பணத்தை வைத்து ஒரு மாபெரும் சாம்ராஜ்யத்தை, அதாவது ஒரு தொழிலை அல்லது அதிகாரத்தை எப்படி உருவாக்குவது? சாணக்கியர் ஒரு மிகச்சிறந்த ஸ்டார்ட் அப் ஆலோசகர் என்று சொன்னால் அது மிகையல்ல. அவர் சந்திரகுப்தனிடம் சொன்ன முதல் பாடம், ஒரு சிங்கம் தன் இரைக்காக காத்திருக்காது, அது வேட்டையாட காட்டில் இறங்கும். பலரும் நல்ல காலம் வரட்டும், யாராவது உதவி செய்யட்டும் என்று காத்து கிடக்கிறார்கள். ஆனால் சாணக்கியர் சொல்கிறார், நீ இருக்கும் இடமே உனக்கான போர்க்களம், உன் கையில் இருக்கும் அறிவே உனக்கான ஆயுதம். ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்க உங்களுக்கு கோடிக்கணக்கான பணம் தேவையில்லை. ஒரு தீர்க்கமான பார்வையும் அதை செயல்படுத்தும் துணிச்சலும் இருந்தால் போதும். சாணக்கியர் அரசியலுக்கு சொன்ன அந்த நான்கு விதிகள் ஒரு தொழிலுக்கும் நூறு சதவீதம் பொருந்தும். சந்தையில் உங்கள் இடத்தை எப்படி தக்க வைப்பது என்பதற்கு சாணக்கியர் காட்டும் வழி இது. சாம நிசமாதானம். உங்கள் வாடிக்கையாளர்களிடமும் கூட்டாளிகளிடமும் கனிவாக பேசுங்கள். ஒரு தொழிலதிபருக்கு பேச்சு திறன்தான் முதல் மூலதனம். தான கொடை ஸ்லாஷ் சலுகை.
உங்கள் வாடிக்கையாளர்களுக்கு சரியான மதிப்பை வழங்குங்கள். அவர்களுக்கு லாபம் கிடைத்தால்தான் அவர்கள் உங்களிடம் மீண்டும் வருவார்கள். பேத பிரித்தாழ்வது ஸ்லாஷ் ரகசியம். உங்கள் தொழில் ரகசியங்களை எவருக்கும் வெளிப்படுத்தாதீர்கள். உங்கள் போட்டி நிறுவனங்களில் பலவீனத்தை தெரிந்து கொள்ளுங்கள். தண்ட ஸ்லாஷ் நிர்வாகம். உங்கள் நிறுவனத்தில் தவறு நடக்கும்போது அல்லது உழைக்காதவர்களை நீக்கும்போது தயவு காட்டாதீர்கள். ஒழுக்கமில்லாத இடத்தில் செல்வம் தங்காது. சாணக்கியர் கூறுகிறார், வியாபாரம் என்பது ஒரு யுத்தம். இங்கே கருணைக்கு இடமில்லை, புத்திசாலித்தனத்திற்குத்தான் இடம் உண்டு. உங்கள் தொழிலில் நீங்கள் ஒரு சாணக்கியனாக மாறினால் சந்தையில் நீங்கள்தான் ராஜா. ஒரு சாம்ராஜ்யம் என்பது தனி மனிதனால் உருவாவதல்ல, அது ஒரு குழுவால் உருவாவது. சாணக்கியர் தன் ஒற்றர் படையை தேர்ந்தெடுப்பதில் மிக கடுமையாக இருப்பார். ஒரு தவறான மனிதன் உன் கோட்டைக்குள் இருந்தால் அவன் ஆயிரம் எதிரிகளுக்கு சமம் என்பார். உங்கள் தொழிலுக்கு ஆட்களை தேர்ந்தெடுக்கும் போது அவர்களின் திறமையை விட நேர்மைக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். திறமையை கற்றுக் கொடுக்கலாம், ஆனால் நேர்மையை கற்றுக் கொடுக்க முடியாது.
உங்களை விட அறிவானவர்களை வேலைக்கு அமர்த்த பயப்படாதீர்கள். சாணக்கியர் சந்திரகுப்தனுக்கு கீழே திறமையான தளபதிகளை நியமித்தார். ஒரு சிறந்த தலைவன் என்பவன் எல்லாவற்றையும் தானே செய்பவன் அல்ல, சரியான வேலையை சரியான நபரிடம் ஒப்படைப்பவன். உங்கள் குழுவே உங்கள் வெற்றியின் முதுகெலும்பு. சாணக்கியர் ஒருபோதும் கண்மூடித்தனமாக போரில் குதிக்கவில்லை. வெற்றி உறுதி என்று தெரிந்தால் மட்டுமே வாளை உருவு என்பார். ஒரு தொழிலில் ரிஸ்க் எடுப்பது அவசியம். ஆனால் அது கணக்கிடப்பட்ட ரிஸ்காக இருக்க வேண்டும். எதிரி உங்களை தாக்கினால் உங்களிடம் மாற்று திட்டம் இருக்க வேண்டும். எல்லா முட்டைகளையும் ஒரே கூடையில் வைக்காதே என்ற நவீன விதியை சாணக்கியர் அப்போதே வேறு விதமாகச் சொன்னார். வருமானத்திற்கு பல வழிகளை உருவாக்குங்கள். ஒரு வழி அடைபட்டாலும் இன்னொன்று உங்களை காக்க வேண்டும். தோல்வி ஏற்பட்டால் துவண்டு விடாதீர்கள். அது உங்கள் திட்டத்தில் உள்ள ஓட்டையை உங்களுக்கு காட்ட வந்த ஒரு பாடம் என்று நினையுங்கள். சாணக்கியர் முதல் முறை தோற்றபோது ஒரு மூதாட்டி சுடச்சுட கஞ்சியை நடுவில் கை வைத்து சுட்டுக் கொண்டதை பார்த்து ஓரத்திலிருந்து சாப்பிட வேண்டும் என்ற பாடத்தை கற்றார். அதுபோல உங்கள் தோல்வியிலிருந்து பாடங்களை கற்று மீண்டும் வீறு கொண்டு எழுங்கள். ஒரு தொழிலை உருவாக்குவது என்பது பணம் சம்பாதிப்பது மட்டுமல்ல, அது ஒரு சமுதாய மாற்றத்தை உருவாக்குவது. நீங்கள் பலருக்கு வேலை கொடுக்கும்போது நீங்கள் ஒரு சாணக்கியனாக, ஒரு படைப்பாளியாக மாறுகிறீர்கள். பணம் வந்துவிட்டது, தொழில் வளர்ந்துவிட்டது. ஆனால் இதை தக்க வைக்க உங்களுக்கு அதிகாரம் தேவை. அதிகாரத்தை பிடிப்பது எப்படி? எதிரிகளை சமாளிப்பது எப்படி? சாணக்கியர் ஒரு கசப்பான உண்மையை சொல்கிறார். உன் வளர்ச்சி பலருக்கு வயிற்றெரிச்சலை தரும். நீ உயரத்தில் ஏறும்போது உன்னை கீழே தள்ள ஒரு கூட்டமே காத்திருக்கும். நீங்கள் ஒரு தொழிலை தொடங்கி பணம் சம்பாதிக்க ஆரம்பித்தால் அல்லது ஒரு பதவியில் அமர்ந்தால் அதுவரை நண்பர்களாக இருந்தவர்களே எதிரிகளாக மாறுவார்கள். சாணக்கியர் கூறுகிறார், எதிரியை ஒருபோதும் சாதாரணமாக நினைக்காதே. அவன் ஒரு சிறிய நெருப்பு துண்டு போன்றவன். கவனிக்காவிட்டால் உன் சாம்ராஜ்யத்தையே எரித்து விடுவான். ஆனால் எதிரியை கண்டு பயப்படாதீர்கள். எதிரி என்பவன் உங்கள் பலத்தை நீங்களே சோதித்து பார்க்க பிரபஞ்சம் அனுப்பிய ஒரு கருவி. அவர்களை எப்படி சமாளிப்பது என்பதில்தான் உங்கள் சாணக்கிய புத்தி அடங்கியிருக்கிறது. சாணக்கியரின் மிகப்பெரிய பலமே அவரது மௌனம்தான். அவர் சொல்கிறார், உன் திட்டங்களை உன் நிழலுக்கு கூட தெரியப்படுத்தாதே. உங்கள் எதிரி உங்களை தாக்க திட்டமிடும்போது நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்றே அவனுக்கு தெரியக்கூடாது. பலர் செய்யும் தவறு ஆத்திரத்தில் கத்துவது அல்லது சமூக வலைதளங்களில் சவால் விடுவது. இது உங்களை இன்னும் பலவீனப்படுத்தும். சாணக்கியர் நந்த மன்னனை வீழ்த்த பல ஆண்டுகள் மௌனமாக இருந்தார். ஆனால் அந்த மௌனத்திற்கு பின்னால் ஒரு மாபெரும் சுனாமி ஒளிந்திருந்தது. எதிரியின் பலவீனத்தை அறியும் வரை நீங்கள் அமைதியாக இருங்கள். சரியான நேரம் வரும்போது நீங்கள் கொடுக்கும் ஒரே ஒரு அடி அவனது சாம்ராஜ்யத்தின் வேரையே அசைக்க வேண்டும். கோபத்தை வெளிப்படுத்துபவன் கோழை. கோபத்தை சேமித்து வைத்து வெற்றியாக மாற்றுபவன்தான் வீரன். எதிரியை விட ஆபத்தானவன் துரோகி. எதிரி முன்னே நின்று தாக்குவான், ஆனால் துரோகி பின்னால் இருந்து குத்துவான். சாணக்கியர் தன் ஒற்றர் படையை பயன்படுத்தி தன் கூடாரத்திற்குள்ளேயே இருக்கும் துரோகிகளை கண்டறிந்தார். உங்களைச் சுற்றி எப்போதும் புகழ்பவர்களை நம்பாதீர்கள். உன் முகத்திற்கு முன்னால் புகழ்பவன் உன் முதுகுக்கு பின்னால் குழிபறிப்பான் என்கிறார் சாணக்கியர். ஒரு மனிதனின் செயல்களை கவனியுங்கள், அவனது சொற்களை அல்ல.
உங்கள் ரகசியங்களை யாரிடம் சொல்கிறீர்கள் என்பதில் மிக கவனமாக இருங்கள். ஒருமுறை உங்கள் ரகசியத்தை ஒருவனிடம் சொல்லிவிட்டால் நீங்கள் அவனுக்கு அடிமையாகி விடுகிறீர்கள். அதிகாரத்தின் உச்சியில் இருக்கும்போது யாரையும் முழுமையாக நம்பாமல் இருப்பதே உங்கள் உயிருக்கு கவசம். சாணக்கியர் பயன்படுத்திய மிகவும் சர்ச்சைக்குரிய, அதே சமயம் வெற்றிகரமான ஆயுதம் இது. எதிரி எவ்வளவு பலசாலியாக இருந்தாலும் அவனிடம் ஒரு பலவீனம் இருக்கும். அந்த பலவீனத்தை அவனுக்கு தெரியாமலே அவனுக்கு எதிராக திருப்புங்கள். இன்றைய நவீன உலகில் விஷக்கன்னிகைகள் என்பவர்கள் வெறும் பெண்கள் மட்டுமல்ல, அது பேராசை, மது, சூதாட்டம் என எதுவாகவும் இருக்கலாம். உங்கள் எதிரி எதற்கு அடிமையாக இருக்கிறான்? அவனது ஈகோ எங்கே இருக்கிறது? அவனது பயம் எது? இதை கண்டறிந்தால் நீங்கள் ஆயுதம் எடுக்காமலேயே அவனை வீழ்த்தலாம். ஒரு பாம்பை விட ஒரு தந்திரவாதி ஆபத்தானவன் என்பார் சாணக்கியர். எதிரியின் மூளையோடு விளையாடுங்கள், அவனது உடலோடு அல்ல. பலர் சொல்வார்கள், மன்னிக்கத் தெரிந்தவனே மனிதன் என்று. ஆனால் சாணக்கியர் சொல்கிறார், அரசியலில் மன்னிப்பு என்பது தற்கொலைக்கு சமம். ஒருமுறை உங்களை கடிக்க வந்த பாம்பிற்கு நீங்கள் பால் வார்த்தால் அது மீண்டும் உங்களை கடிக்கவே வரும். உங்களை திருத்த முடியாத ஒரு எதிரியை நீங்கள் முழுமையாக வீழ்த்த வேண்டும். அவனுக்கு மீண்டும் ஏழத்தெம்பு இருக்கக்கூடாது. தர்மத்தின் வழியில் நின்று நீங்கள் செய்யும் போர் அநீதியாகாது. நந்த மன்னனை சாணக்கியர் மன்னித்து விட்டிருந்தால் மௌரிய பேரரசு உருவாகி இருக்காது. உங்கள் இலக்குக்கு தடையாக இருப்பவர்களை இரக்கமில்லாமல் அப்புறப்படுத்துங்கள். அப்போதுதான் உங்கள் அதிகாரம் நிலைத்து நிற்கும். எதிரிகளை வீழ்த்துவது என்பது உங்களை காத்துக் கொள்வதற்காக மட்டுமே. அதிகாரம் உங்கள் கைக்கு வந்த பிறகு நீங்கள் ஒரு சர்வாதிகாரியாக மாறக்கூடாது. ஒரு சாணக்கியனாக அந்த அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வது எப்படி? உங்கள் காதுகளில் விழுந்த சொற்கள் வெறும் தகவல்கள் அல்ல, அவை உங்கள் வறுமை எனும் சங்கிலியை உடைக்கப் போகும் வைர ஊசிகள். இன்று வரை உலகம் உங்களை எப்படி வேண்டுமானாலும் பார்த்திருக்கலாம், ஒரு கடனாளியாக, வேலையில்லாதவனாக அல்லது துரோகங்களால் வீழ்த்தப்பட்ட ஒரு சாமானியனாக. ஆனால் இந்த போர்க்களத்திலிருந்து நீங்கள் வெளியேறும்போது நீங்கள் ஒரு புதிய மனிதனாக, ஒரு சாணக்கியனாக வெளியேறுகிறீர்கள். சாணக்கியர் தன் சபதத்தை முடித்தபோது சொன்னார், முடிந்ததை எண்ணி வருந்தாதே, இனி நடக்க வேண்டியதை உன் அறிவால் தீர்மானியுங்கள். உங்கள் கையில் இன்று பணமில்லாமல் இருக்கலாம், ஆனால் உலகையே விலைக்கு வாங்கக்கூடிய ராஜதந்திரம் இப்போது உங்கள் மூளையில் விதைக்கப்பட்டிருக்கிறது. எழுந்து நில்லுங்கள். உங்கள் சாம்ராஜ்யத்தின் முதல் செங்கல்லை இன்று நடுங்கள். உங்கள் வாழ்க்கையில் இந்த வீடியோ ஒரு சிறு மாற்றத்தையாவது விதைத்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இது வெறும் தொடக்கம்தான். சாணக்கியரின் இந்த அதிகார பாதையில் நீங்கள் என்னுடன் பயணிக்க தயாராக இருந்தால் எனக்கு ஒரே ஒரு உறுதிமொழி கொடுங்கள். கமெண்ட் செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கையை மாற்றப் போகும் அந்த ஒரு சாணக்கிய விதி எது? கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். உங்கள் வெற்றியை கொண்டாட நான் காத்திருக்கிறேன். பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களில் யாராவது கடனில் அல்லது மன அழுத்தத்தில் இருந்தால் அவர்களுக்கு இந்த வீடியோவை அனுப்புங்கள். நீங்கள் கொடுக்கும் இந்த ஒரு அறிவு ஒரு உயிரை காப்பாற்றலாம். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதிகாரமும் செல்வமும் உங்களை தேடி வர தொடர்ந்து இது போன்ற ரகசியங்களை இந்த தளத்தில் நாம் பேசப் போகிறோம். நினைவில் கொள்ளுங்கள், வெற்றி என்பது தற்செயலானதல்ல, அது திட்டமிடப்பட்டது. அடுத்த முறை நீங்கள் கண்ணாடி பார்க்கும் பொழுது அதில் ஒரு சாதாரண மனிதனை பார்க்காதீர்கள், ஒரு சாம்ராஜ்யத்தின் சிற்பியை பாருங்கள். வாழ்க வளமுடன். வெற்றி நிச்சயம். உங்கள் அதிகாரத்தை நோக்கி முன்னேறுங்கள்.